இந்த இப்போ வீடு எடு, வீடு எடுமா.
மக்களே, நம்ம இப்போ வந்து இந்த சங்குப்பூ டீ எப்படி போட போகிறோன்னு பாருங்கள்.
வடகம் போட்டு வடகம் போட்டுட்டு இப்படி தான் கரண்டியில் எடுக்கணும். போடு.
இந்தருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு பூ தான் இருந்தது இன்றைக்கி பூ பூத்தது எங்கள் வீட்டு மரத்தில். அந்த நாலு பூவையும் பூவையும் பாருங்கள்.
நல்ல வேலை இன்னொரு சேலை இருக்கு, இன்னும் இருக்குது, கொஞ்சம் கொண்டு போகலாம்.
நான் வந்து இதை வந்து கொதிக்க வச்சு இது எப்படி இருக்குது, கலர் எப்படி மாறுது உங்கள்கிட்ட காட்டுறேன். வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அந்த நான் காட்டினேன்ல, வெறும் எங்கள் வீட்டில் இன்றைக்கி நாலு பூ தான் பூத்துச்சு. அந்த பூவை போட்டு எப்படி உங்களுக்கு கலர் தெரியுதா? ப்ளூ கலரில் மாறிடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ வந்து கிளாஸ் தேன் எடுத்திருக்கோம், ஹனி. என்ன இந்த ஹனி என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த சங்கு பூவை வந்து நம்ம இப்போ வடிகட்டிக்கிட போகிறோம். அப்படியே பாருங்கள், நம்ம இதை வந்து அப்படியே ஊற்றிக்கலாம்.
பிள்ளையா நைட்டா இருந்தாலும் பைக்கு மாதிரி இருக்கு.
கொஞ்ச நேரம் இருங்க. இப்போ உங்களுக்கு தெரியுதா என்ன கலரில் தெரியுதுன்னு? மிச்சதை எடுத்து வச்சுருவோம். அதை வந்து ஈவினிங் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சங்குப்பூ தேநீர் வந்து ரெடி பண்ண போகிறோம். இருங்க. இப்போ வந்து ஹனி, இந்த ஹனி வந்து நாங்கள் ஏற்கனவே எங்கள் வீட்டில் இருந்தது, உங்கள் வீட்டில் இல்லைன்னா வாங்கிக்கோங்க. ஹனியை வந்து நம்ம ஹிமாலயா ஹனி வாங்கிக்கிறோம். வாங்கி அதை வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஹனி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் வாக்கில் ஆட் பண்ணிக்கலாங்க, போதும். உங்கள் யாருக்காவது வந்து எலுமிச்சைப்பழம் வந்து இதில் நம்ம வந்து பிழிய போகிறோம். அது பிடிக்காது, சளி பிடிக்கும்னு நினைக்கிறவங்க ஹனி போட்டுக்கோங்க, சரிங்களா? ஹனி போட்டு குடிச்சிங்கன்னா சளி பிடிக்காது. நீங்கள் இந்த மாதிரி டயத்தில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து சங்குப்பூ டீ. இது வந்து எலுமிச்சைப்பழம் நம்ம வந்து இப்போ பிழிய போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், எலுமிச்சைப்பழத்தை நம்ம வந்து ஒரு பீஸ் தான் பிழிய போகிறோம். எப்படி என்ன ஆகுதுன்னு பாருங்கள். நம்ம வந்து பிழியலே அதோட கலர் மாறுது, உங்களுக்கு தெரியுதா? பிங்க் கலரில் மாறுங்க. நம்மளுக்கு என்ன கலராக இருந்துச்சு? ப்ளூ கலராக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அது எப் என்ன கலராக மாறி இருக்குதுன்னு பாருங்கள். பிங்க் கலராக மாறிடும். அப்படியே ப்ளூ கலராக இருந்தது. இன்னும் நல்லா நீங்கள் பிழிஞ்சிங்கன்னா சுத்தமான பிங்க் கலரில் மாறிடும்.
பாருங்கள், இது ஹனி போட்டது, இது ஹனி போடாதது. இது வந்து லெமன். சிலருக்கு வந்து லெமன் வந்து பிடிக்காதும்பிங்க. இது என்ன கலரில் இருக்குது பாருங்கள், ரோஸ் கலரில் மாறி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிங்க் கலரில் இருக்கா? தேன், இது வந்து தேன் சேர்த்தது. இந்த ஹனி சேர்த்ததுனால இது வந்து ஹனி கலர்லேயே மாறி இருக்குது. ஆனால் கலர் என்ன கலரில் இருந்துச்சு நம்ம பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், இயற்கையான கலரை பாருங்கள், ப்ளூ கலரில் இருக்கா தண்ணி. ம் இது குடிக்கிறதுனால நம்மளுக்கு எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். முக்கியமாக சர்க்கரை வியாதி, சர்க்கரையோட அளவை வந்து ரத்தத்தில் கூட்டாமல் பார்த்துக்கிடும். நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக குடிங்க. இப்போல்லாம் எல்லோரும் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா.